ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 29/6/1970. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சமர்ப்பணத்தின் விசால ரூபம். நீங்கள் அனைவரும் தங்களின் நான்கு மூர்த்திகளையும் அறிந்திருக்கின்றீர்களா? இன்று பாப்தாதா ஒவ்வொருவரின் சங்கம சமயத்தின் நான்கு மூர்த்திகளை தான் ஒவ்வொரு இடமும் பார்த்து கொண்டிருக்கின்றார். அந்த நான்கு மூர்த்திகள் என்னென்ன? தங்களின் மூர்த்திகளை அறிவீர்களா? அனைவரும் என்ன வர்ணனை செய்தீர்களோ அந்த மாதிரி மூர்த்தியாக இப்பொழுது ஆகவில்லையா? அல்லது ஆகிவிட்டீர்களா? எப்பொழுது ஆவீர்கள்? கடைசியில் வந்தாலும் முதலில் போய்விடுவோம் என்று அதுபோல் யோசித்திருக்கிறீர்கள். ஆனால் கடைசி சமயத்தில் வேகமாக செல்ல முடியுமா? எந்த அளவு நீண்ட கால பயிற்சியினால் தன்னை வெற்றி மூர்த்தியாக ஆக்குவீர்களோ அவ்வளவு அதிக காலம் அங்கே, அதாவது சத்தியுகத்தில் சம்பூர்ண ராஜ்யத்தின் அதிகாரியாக ஆவீங்க. யாராவது நீண்ட காலத்துக்கு வெற்றி மூர்த்தி ஆகலை அப்படின்னா அதே அனுசாரம் ராஜ்யத்தின் அதிகாரமும் கூட கொஞ்ச காலத்துக்குத்தான் கிடைக்கும், முழு சமயமும் கிடைக்காது. யார் நீண்ட காலமாக சம்பூர்ணம் ஆவதற்கான புருஷார்த்தத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்களோ அவங்க தான் முழு சமயமும் ராஜ்யத்தின் அதிகாரியாக ஆகிறாங்க. எந்த நான்கு மூர்த்திகளை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க? இதுவும் கூட சம்பூர்ணம் ஆவதற்கான லட்சியமாகும். ஒன்று ஞானமூர்த்தி, இரண்டாவது குணமூர்த்தி, மூன்றாவது தானமூர்த்தி மற்றும் நான்காவது சம்பூர்ண வெற்றி மூர்த்தி. கேட்டீர்கள் இல்லையா? சேவை செய்வது என்றால் மகாதானி ஆவது. ஆக ஒவ்வொருவரின் இந்த நான்கு மூர்த்திகளை பார்த்து கொண்டிருக்கின்றனர். நான்கு முகங்களுக்கும் பாடல் உள்ளது இல்லையா? ஒரு மூர்த்தியில் நான்கு மூர்த்திகளின் சாட்சாத்காரம் செய்விக்க வேண்டும். அனைவருக்கும் ஒரு மூர்த்தி குறைவு என்றாலும் அங்கேயும், அதாவது சத்தியுகத்திலும் இவ்வளவு குறைவு ஏற்பட்டுவிடும். எப்படி இங்கே உடன் எடுத்து செல்வதற்கான பொருளை புக் பண்ணி வைத்தால் அங்கே கிடைத்து விடுகிறது, அதுபோல இதுவும் புக்கிங் ஆஃபீஸ் தான். எவ்வளவு இங்கே நீங்கள் புக் பண்ணுவீங்களோ அவ்வளவு அங்கே பிராப்தி கிடைக்கும். இதையே யோசித்து பாருங்கள். நான்கு மூர்த்திகளாக ஆகியிருக்கிறீர்களா?
நான்கு முகத்தவர்களாக ஆகியிருக்கிறீர்களா? எந்த அளவுக்கு இங்கே தங்களின் மூர்த்தியில் அனைத்து விஷயங்களையும் தாரணை செய்வீர்களோ அவ்வளவுதான் வருங்கால ராஜ்யமும் கிடைக்கும். ஆனால் துவாபர யுகத்தில் உங்களுடைய ஜட மூர்த்திகள் உருவாகும் என்றால் அதுவும் இந்த சங்கமயுக மூர்த்தியின் பிரமாணம்தான் உருவாகும். புரிந்ததா? இப்பொழுது சம்பூர்ண மூர்த்தி ஆவதற்கு என்ன லட்சியத்தை முன்னால் வைப்பீங்க? எப்படி பக்தி செய்பவர்களுக்கு சொல்றீங்க இல்லையா? சித்திரத்தை பார்த்து அவர்கள் எப்படி எந்த புருஷார்த்தத்தின் மூலம் அதுபோல் ஆனார்கள் என புரிந்து கொள்ளுங்கள். ஆக நீங்கள் சம்பூர்ண மூர்த்தி ஆவதற்காக என்ன லட்சியத்தை முன்னால் வைப்பீர்கள்? அவர்கள் என்ன லட்சியம் வைத்தார்கள்? சாக்காரத்தில் சம்பூர்ண லட்சியமோ ஒன்றுதான் இல்லையா? அவர் கர்மாதீத் ஆவதற்காக என்ன லட்சியம் வைத்தார்? எந்த விஷயங்களில் சம்பூர்ணமானார்? சம்பூர்ணம் என்ற சொல்லை எவ்வளவு விசாலமாக தாரணை செய்தார் என்று தெரியுமா? சொல்லோ சம்பூர்ணம் என்ற ஒன்றுதான். ஆனால் எவ்வளவு விசால ரூபத்தில் தாரணை செய்து அப்படியானார். சர்வ சமர்ப்பணம் என்ற லட்சியத்தின் மூலம்தான் சம்பூர்ணமானார். எவ்வளவு சமர்ப்பணமோ அவ்வளவு சம்பூர்ணம். ஆனால் சமர்ப்பணத்திலும் விசால ரூபம் என்ன? எவ்வளவு விசால ரூபத்தில் இதை தாரணை செய்வீர்களோ அவ்வளவு விசால புத்தி உள்ளவராகவும் ஆவீங்க. மேலும் உலகத்தின் அதிகாரியாகவும் ஆவீங்க. அந்த விசாலத்தன்மை என்னவாக இருந்தது? இதிலும் நான்கு விஷயங்கள் உள்ளன. ஒன்று, தன்னுடைய ஒவ்வொரு சங்கல்பமும் சமர்ப்பணம். இரண்டாவது, ஒவ்வொரு வினாடியும் சமர்ப்பணம், அதாவது சமயம் சமர்ப்பணம். மூன்றாவது, கர்மமும் சமர்ப்பணம். நாலாவது, சம்பந்தம் மற்றும் செல்வம் என்ன உள்ளதோ அதுவும் சமர்ப்பணம். சர்வ சம்பந்தத்தின் சமர்ப்பணமும் கூட வேண்டும். அந்த சம்பந்தத்தில் லௌகிக் சம்பந்தமும் வந்துடுது. ஆனால் இந்த ஆத்மா மற்றும் சரீரத்தின் சம்பந்தம் என்ன உள்ளதோ அதுவும் சமர்ப்பணம். இந்த அளவுக்கு சம்பந்தத்தையும் சமர்ப்பணம் செய்து விட்டீர்களா? அழியக்கூடிய செல்வமோ ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் அழியாத செல்வமாகிய சுகம், சாந்தி, தூய்மை, அன்பு, ஆனந்தத்தின் பிராப்தி கிடைப்பதே பிறப்புரிமையினால்தான். அதையும் கூட மற்ற ஆத்மாக்களின் சேவையில் சமர்ப்பணம் செய்தாயிற்று.
பிரம்ம பாபா குழந்தைகளின் சாந்தியில்தான் தம்முடைய சாந்தி உள்ளதென புரிந்து கொண்டார். ஆக ஆத்மாக்களுக்கு சாந்தி கொடுப்பதில்தான் தமது சாந்தி இருக்கிறது என புரிந்து கொண்டார். இது லௌகிக் செல்வம் மற்றும் அதன் கூடவே ஈஸ்வரிய செல்வத்தையும் கூட சமர்ப்பணம் செய்து தனது சாட்சி நிலையில் இருப்பதாகும். ஆக சமர்ப்பணம் என்ற சொல்லுக்கு இவ்வளவு பெரிய விசாலமான ரகசியம் உள்ளது. புரிந்ததா? அந்த மாதிரி விசால ரூபத்தில் தாரணை செய்பவர்கள்தான் சம்பூர்ண மூர்த்தி மற்றும் வெற்றி மூர்த்தி ஆவார்கள். ஆக சமர்ப்பணம் என்ற சொல்லை ஒன்றும் சாதாரண அர்த்தத்தில் புரிந்து கொள்ளக்கூடாது. லௌகிகத்தை சமர்ப்பணம் செய்வது சுலபம். ஆனால் ஈஸ்வரிய பிராப்தி என்ன உள்ளதோ அதையும் கூட சமர்ப்பணம் செய்ய வேண்டும். அதாவது மகாதானி ஆக வேண்டும் மற்றும் மற்றவர்களின் சுப சிந்தனையாளராக வேண்டும். இது நம்பர்வார் தகுதிக்கு ஏற்றவாறு சக்திக்கு ஏற்றவாறு நடைபெறுகின்றது. இந்த அளவுக்கு சமர்ப்பணம் ஆகிறவர்கள் சம்பூர்ண சமர்ப்பணமானவர் என்று அழைக்கப்படுகின்றனர். அத்தகைய சம்பூர்ண மூர்த்தி சமர்ப்பண மூர்த்தி ஆகியிருக்கீங்களா? தன்னுடையது, அதாவது எனது என்பது முற்றிலும் உள்ளடங்கிவிட வேண்டும். எப்பொழுது ஒரு பொருள் யாரிடமாவது உள்ளடங்கி விடுகிறதோ அப்பொழுது சமமாக ஆகிவிடுகிறது. உள்ளடங்கி விடுவது என்றாலே சமமாக ஆகிவிடுவதாகும். தன்னுடையதை எவ்வளவு உள்ளடக்கி விடுவீர்களோ அவ்வளவு சமமான மூர்த்தி ஆகிவிடுவீர்கள். நீங்கள் மற்ற ஆத்மாக்களுக்கு சேவை செய்யும் பொழுது என்ன லட்சியம் வைத்து செய்கிறீர்கள்? தங்களைப் போல் ஆக்குவதற்காக. தங்களைப் போல் ஆப் சமான் கூட இல்லை, ஆனால் பாபாவுக்கு சமமாக பாப் சமான் ஆக்க வேண்டும். தங்களைப் போல் ஆக்குவீர்களானால் தங்களிடம் உள்ள குறைகள் அவர்களிடமும் வந்துவிடும். ஆகவே சம்பூர்ணமாக வேண்டுமானால் தங்களைப் போலவும் இல்லை, ஆனால் பாப் சமான் ஆக்க வேண்டும். எப்படி பாபா தம்மை விடவும் உயர்ந்தவர்களாக ஆக்குகிறார் இல்லையா? பாப் சமான் ஆக்குவீர்களானால் தந்தையை பின்பற்றுவதாக ஆகிவிடும். எப்படி பாபா தம்மை காட்டிலும் உயர்ந்தவர்களாக ஆக்கினாரோ அதே போல தங்களை விடவும் உயர்ந்த பாப் சமான் ஆக்குவீர்களானால் நீங்கள் தந்தையை பின்பற்றியதாக ஆகின்றது. ஆகவே இப்பொழுது தங்களைப் போல கூட அல்ல, பாப் சமான் ஆக்க வேண்டும். லட்சியமே தங்களைப் போல் ஆக்க வேண்டும் என வைப்பீர்களானால் அவர்களிடம் உங்களது குறைபாடு இருந்துவிடும். ஏனென்றால் லட்சியமே நீங்கள் அவ்வளவுதான் வைத்தீர்கள். ஆகவே லட்சியம் எப்பொழுதுமே சம்பூர்ண நிலை அடைவதற்காக வைக்க வேண்டும்.
யார் சம்பூர்ண மூர்த்தி பிரத்யட்ச பிரசித்தி பெற்றவராக ஆகிவிட்டினரோ அவர்களுக்காக லட்சியம் வைக்க வேண்டியது இல்லை. யார் இப்பொழுது குப்தமாக இருக்கிறாங்களோ, வெளிப்படையாக வரவில்லையோ அவர்களுக்கும் லட்சியம் வைக்க முடியாது. ஏனென்றால் நோக்கம் எப்படியோ அதுபோல் குறிக்கோள் வைக்க வேண்டியிருக்கிறது. ஆக நோக்கத்தை சிரேஷ்டமானதாக வைப்பீர்கள் என்றால் பிராப்தியும் சிரேஷ்டமானதாக இருக்கும். இப்பொழுது மூன்றாவது கண் எப்பொழுதும் மேலே இலக்கின் மீது நன்கு பற்றி கொண்டதாக இருக்க வேண்டும். எப்படி யாராவது மூழ்கிய அவஸ்தாவில் இருப்பார்களானால் அவர்களின் கண்கள் ஒரே நிலையில் நிலைத்திருக்கும் இல்லையா? அதுபோல இந்த மூன்றாவது கண் திவ்ய புத்தியின் இந்த கண்ணும் கூட சதா ஒரே நிலையாக ஒரே ரசனையில் இருக்கும். ஒரே நிலையில் என்றால் ஒருவரிடமே நிலைத்து மூழ்கி இருக்கும் ரூபம் காணப்படும். மூன்றாவது கண்ணின் சாட்சாத்காரம் எப்படி ஏற்படும்? நெற்றியின் மூலம். நெற்றியில் ஜொலிப்பு, கண்களில் பொலிவு காணப்படும். இதிலிருந்தும் தெரிந்து கொள்ளலாம் இவருடைய மூன்றாவது கண் மூழ்கிய நிலையில் உள்ளதா அல்லது யுத்த மைதானத்தில் உள்ளதா என்று. எப்பொழுது கண் கொஞ்சம் சரியில்லாமல் உள்ளதோ அப்பொழுது கண் இமைகள் அதிகமாக மேலே கீழே படபடத்து கொண்டிருக்கும். இதுவும் மூன்றாவது கண் யதார்த்த ரீதியில் சரியாக இருக்குமானால், அதாவது திவ்ய திருஷ்டி யதார்த்த ரீதியில் சுத்தமாக இருக்குமானால் ஒரே நிலையில் இருக்கும். கண்ணில் ஏதாவது தூசி விழுந்து விடுமானால் என்ன ஆகும்? இமைகள் படபடக்க தொடங்கும். குப்பையின் அடையாளம் படபடப்பு அல்லது ஆட்டம் காண்பது. யதார்த்த ஆரோக்கியத்தின் அடையாளம் ஸ்திரமாக இருப்பது. அவ்வாறு இந்த மூன்றாவது கண் எப்பொழுதும் ஒரு நிலையில் நிலைத்திருக்க வேண்டும். இந்த சாட்சாத்காரம் உங்கள் நெற்றியின் மூலமாக ஏற்படும், கண்கள் மூலம். ஆனால் சோதித்து பாருங்கள், நமது மூன்றாவது கண் வெகு விரைவில் மூடிக்கொள்வதும் திறப்பதுமாக இருக்கிறதா அல்லது சதா திறந்திருக்கிறதா? யாராவது நினைவில் மூழ்கி விடுவார்களானால் கூட கண்கள் ஒரே நிலையில் நிலைத்துவிடும். ஆக இங்கேயும் கூட யார் ஒருவருடைய நினைவிலேயே மூழ்கி இருக்கின்றனரோ அவர்கள்தாம் சம்பூர்ண ஸ்திதியில் நிலைக்க முடியும். இல்லை என்றால் கண்களைப் போல் மூடுவதும் திறப்பதுமாக இருக்கும், ஒரே நிலையில் இருக்காது. குப்பை ஏதேனும் இருக்குமானால் விரைவாக நீக்கிவிடுங்கள். இல்லை என்றால் சிரிப்பாக ஒரு விஷயத்தை சொல்லவா? யாராவது உங்களை சாட்சாத்காரமாக பார்க்கின்றனர் என்றால் உங்கள் மூர்த்தி மேலே கீழே அசைந்து கொண்டிருக்குமானால் என்ன சாட்சாத்காரம் செய்வார்கள்?
எப்படி ஃபோட்டோ எடுக்கும்பொழுது அசையாமல் இருக்க சொல்கின்றனர் இல்லையா? அசைந்து விட்டால் ஃபோட்டோ கெட்டு போகும். அதே போல் உங்கள் அவஸ்தா ஆடுகிறது என்றால் என்ன சாட்சாத்காரமாகும்? எப்படி ஃபோட்டோ எடுக்கும்போது தன்னை எவ்வளவு ஸ்திரமாக்கி கொள்கிறீர்களோ அதே போல் நம்முடைய பக்தர்கள் ஒவ்வொரு சமயமும் நமது சாட்சாத்காரம் செய்து கொண்டிருக்கின்றனர் என்று புரிந்து கொள்ளுங்கள். ஆக சாட்சாத்கார மூர்த்தி, அதாவது ஸ்திர மூர்த்தியாக இருப்பீங்க. இல்லை அப்படின்னா பக்தர்களுக்கு சாட்சாத்காரம் தெளிவாக ஆகாது. தெளிவான சாட்சாத்காரம் செய்விப்பதற்காக ஸ்திர புத்தி, ஒரே நிலையில் நிலைக்கும் ஸ்திதி அவசியமாகும். புரிந்ததா? இப்போதிலிருந்தே பக்தர்கள் ஒவ்வொருவரையும் சாட்சாத்காரமாக பார்ப்பார்கள். அந்த பொருள், அதாவது சமஸ்காரம், அந்த பக்தர்களின் ஆத்மாவில் நிரம்பும். பிறகு அந்த சமஸ்காரம் உள்ளடங்கி ஆகிவிடும். பிறகு துவாபர யுகத்தில் அதே சமஸ்காரம் வெளிப்படும். எப்படி நீங்கள் புரிய வைக்கிறீர்கள் இல்லையா? தர்மஸ்தாபர்கள் இங்கிருந்து செய்தியை பெற்று சமஸ்காரத்தை நிரப்பிக்கொண்டு செல்வார்கள். அதுதான் பிறகு துவாபர யுகத்தில் தொடங்கி வெளிவரும். அதே போல உங்கள் அனைவரின் அவரவருடைய பக்தர்கள் மற்றும் பிரஜைகள் சமஸ்காரத்தை எடுத்து செல்வார்கள். பிறகு அதன் பிரமாணம்தான் எமர்ஜ் ஆகும். பக்தர்களுக்கு முன்னால் தெளிவான மூர்த்தியாக காணப்படவில்லை என்றால் அவர்களிடம் அந்த சமஸ்காரம் எப்படி நிரம்பும்? இந்த காரியத்தையும் செய்ய வேண்டும். பிரஜையை உருவாக்கினால் மட்டும் போதாது, அதனுடன் கூடவே பக்தர்களுக்குள்ளும் அந்த சமஸ்காரத்தை நிரப்ப வேண்டும். எத்தனை பிரஜைகள் உருவாகியுள்ளனர், எத்தனை பக்தர்கள் உருவாகி இருக்கின்றனர் என்பதும் தெரிய வரும். பக்தர்களின் மாலை மற்றும் பிரஜைகளின் மாலை இரண்டும் பிரத்யட்சமாகும். ஒவ்வொருவருக்கும் அவரவருடைய இரண்டு மாலைகளும் சாட்சாத்காரமாகும். நான் மாலையில் எந்த இடத்தில் சுற்றப்பட்டிருக்கின்றேன், இதுவும் மிக ரகசியமாகும். அதாவது யாருடைய பக்தர்கள் அதிகமாக உள்ளனர், யாருக்கு பிரஜைகள் அதிகமாக உருவாகின்றனர் என்று. எப்படி சிலருடைய ராஜதானி பெரியதாக இருந்தாலும் செல்வம் குறைவாக இருக்கும், சிலருக்கு ராஜதானி சிறியதாக இருந்தாலும் செல்வம் அதிகமாக இருக்கும். இதுவும் கூட குப்தமான ரகசியம். இது எப்பொழுதாவது வெளிப்படலாம். இப்பொழுதோ லட்சியம் வையுங்கள் பிரஜைகளை உருவாக்குவதற்காக. பக்தர்களோ கடைசி நேரத்தில் மினிட் மோட்டார் போல் உருவாவாங்க. இங்கேயும் பக்தர்கள் வணக்கம் செய்வார்கள், பூஜை அல்ல. மகிமை பாடுவார்கள், பூஜை பிறகு அங்கே செய்வார்கள். இவை அனைத்தும் பின்னால் தெரிய வரும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.